Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த பராசரா யூடியூப் சேனல் வழியாக ஸ்ரீ வைசியா கோசாலா, அதாவது அந்த நாட்டு மாடு பசுக்களை வைத்து அங்கே வந்து சிறப்பான ஒரு பூஜைகளும், அதாவது ஜாதகத்தில் வரக்கூடிய தோஷங்களுக்கு அந்த இடத்தில் வந்து திண்டுக்கலை சேர்ந்த ஜோதிட சாம்ராட் திண்டுக்கல் ஐயர் சர்மா வந்து ஐயர் அவர் வந்து அங்கே வந்து யாகசாலையிலே வந்து ஒரு பூஜையெல்லாம் செய்கிறார். அந்த இடத்துல வந்து திண்டுக்கல் வந்து யாகசாலை அந்த பசு மடத்துலேயே வந்து ஒரு நீட்டாக ஒரு செட்டு போட்டாருங்க. அந்த செட்டுக்கு தென்னை மரம் தோப்பெல்லாம் இருக்குது அருகாமையில். மிக அருமையாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. கிருஷ்ணர் வர கோயில் வர இருக்குது. அந்த பசு மாட்டு தொழுவம் அங்கே நிறைய கிட்டத்தட்ட ஒரு நூறு மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் இருக்குது. அந்த இடத்துனைக்கு வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அதாவது கலசர தோஷம், புத்திர தோஷம், திருமண தடை நடக்கக்கூடியது, ஜாதகத்தில் உள்ள ராகு தோஷம், இந்த மாதிரி ஒரு தோஷத்துக்கு எல்லாமே அந்த இடத்துல வந்து ஒரு பரிகார பூஜையாக செய்து அங்கே வந்து அந்த நாட்டு மாடுகளுக்கு அவங்களுக்கு உண்டான ஒரு தானியங்களையும் உணவு உணவையும் நம்ம வழங்கிட்டு வரும்போது அது ஒரு பரிகாரம் பலிதமாகுது. அதேமாதிரி ஜாதகத்துக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்குது என்பது அவரோட அந்த தருணத்தில் அங்கே இருக்கிற ஒரு மக்களும் நம்பிக்கையின் பேரில் அந்த பூஜைகளும் மிக சிறப்பான முறையில் நடக்குது. இதில் நான் பங்கு பெற்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக அந்த பூஜையில் கலந்து கொண்ட, அதாவது திருமணம் ஆகாமல் இருந்த ஒரு நிகழ்வுக்கு அங்கே போய் பூஜை பண்ணாங்க. அந்த பூஜை பண்ண ஒரு நிகழ்வு கலந்து கொண்ட ஒரு தருணத்தையும், அதே மாதிரி அந்த மாடுகளை எல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு அங்கே வந்து ஒரு என்னமோ பிருந்தாவனம் மாதிரி காட்சி அளிக்கிறது. அந்த இடமே ஒரு பிருந்தாவனம். கிருஷ்ணர் எப்படி பயணிப்பாரோ அந்த இதுக்கு மாடு கூட கிருஷ்ணர் இருப்பார், அது மாதிரி அந்த இடம் வந்து ஒரு பிருந்தாவனம் மாதிரி ரம்மியமாக காட்சி அளிக்குதுன்னு வச்சுக்க. அந்த கோசாலை வந்து இவங்க பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு ரம்மியமாக இருக்குது. மனசு வந்து ஒரு அந்த இடத்துக்கு போகும்போதே ஒரு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தெரியாத அளவுக்கு அந்த இடம் வந்து நமக்கு மா மனதை மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த இடத்துக்கு இருக்குது. அதனால் இந்த கோசாலையில் உங்களுக்கு ஒரு யாகம், ஜாதகத்தில் உள்ள தோஷத்துக்கு ஒரு பரிகாரத்துக்கு ஹோமம் பண்ணுறதுக்கெலாம் இவரை நீங்கள் நாடினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு நிலையாக பூஜையை முறையான முறையில் செய்து கொடுக்குறார் என்பது சந்தேகமில்லை. அதனால் அந்த பூஜையில் கலந்து கொண்ட ஒரு தருணத்தையும் அதே மாதிரி அங்கே நான் பார்த்த ஒரு நிகழ்வையும் இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டிருக்க நண்பர்களை அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வந்துடுறேன்.
கொடுத்துட்டு ஐயர் பூஜை பண்ணி பிரசாதம் தருவார், வாங்கிக்கோங்க சொல்லிட்டேன்.